எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது அதிகாரம் அதில் 30வது வசனம். நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நீதியை பேசும். உங்களுடைய வாய் எப்படி பேசணும்னு நீங்க நினைச்சு பார்த்துருக்கிறீங்க? உங்களுடைய வாய் சரியான காரியத்தை பேசுகிறதா? இப்போ இந்த காலத்துல வந்து தீர்க்க தரிசனம் சொல்றேன்னு சொல்லி அது பெருமையா நினைச்சுக்கிட்டு தங்களை தாங்களே கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துல வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரெண்டு ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணுக்கும் பிடிச்சிருந்துச்சு, எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாளா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். வந்த உடனே அவங்க குடும்பத்திலேயே ஒரு ஊழியக்கா, அவர் வந்து தீர்க்க தரிசனம் சொல்றவராம். அவர் தீர்க்க தரிசனம் சொன்னாராம், அந்த கல்யாணம் வந்து பண்ணுனா பிரச்சனை தான் வரும், அதனால கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொன்னாராம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்படி ஆண்டவர் சொல்லியிருந்தாருன்னா இருக்கட்டும், நீங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றீங்க, அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாவது அவங்க அமைதியாக போயிருப்பாங்கல்ல, வேணுக்குன்னு எதுக்கு தீர்க்க தரிசனம் சொல்றேன்னு சொல்லி ஒரு குடும்பத்தை பிரிச்சு வைக்கீங்க. இப்ப அந்த பொண்ணுக்கு என்ன காரணம்னா, இந்த ஆள் இப்படி சொல்லும் போது வந்து மாப்பிள்ளை வந்து அமைதியா இருந்துட்டாங்க. நான் என் வாழ்க்கையை என் பேரண்ட்ஸே விட்டுட்டு எத்தனையோ மைல் கணக்குல நான் இங்க வந்து நிற்கிறேன், ஆனா அவர் பேசும்போது வந்து நீங்க எதுக்கு அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிஞ்சே கிடக்குது சண்டை போட்டுட்டு. தேவையில்லாத காரியங்களை, பொல்லாத மனிதர்கள், இவங்கெல்லாம் பொல்லாத மனிதர்கள். தீர்க்க தரிசனம் சொல்றேன், நான் வந்து ஆண்டவருக்கு கீழே இருக்கிறேன், ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிற மனுஷன் என்ன செய்வான் தெரியுமா? ஒரு குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி அவன் என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே செய்வான். ஆண்டவரே வெளிப்படுத்தினா கூட அந்த காரியத்தை அவங்கள்ட்ட சொல்லவே மாட்டான். ஏன்? தேவையில்லாம பிரச்சனை வரும். நம்ம வந்து உண்மையா இருக்க விரும்பணும், ஆண்டவருக்கு பயந்து வாழணும், ஆண்டவர் இந்த இடத்துல இருந்தா என்ன செய்வாரு அப்படின்னு சொல்லிதான் அவன் ஞானமாய் பேசுவான், நீதியாய் பேசுவான். நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க? உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? நீங்க உங்களை நீங்களே நிதானித்து பார்க்கிறீங்களா? நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்பொழுது உண்மையும் உத்தமமாய் நீதியா இருக்கும் பொழுதுதான் ஆண்டவருக்கு அது பிரியமா இருக்கும். நான்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆண்டவர் எனக்கு நிறைய பேரை பிரசித்தி பெற்ற ஊழியர்களை குறித்து என்னிடத்துல ஜெபிக்க சொல்லி கேட்பாரு. எதுக்காக ஆண்டவர் அவங்களுக்கு வியாதிக்காக இதுக்காக நான் கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுவார், தம்பி அவங்க வரங்கள் இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் தீங்கு செய்யறாங்க, அவங்களுக்காக விடுதலை செய்யுன்னு சொல்லி சொல்லுவாரு. நான் அப்படியே நொறுங்கி போயிடுவேன். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே நான் உமக்கு உண்மையா இருக்கிறேன்னா, நான் உமக்கு எப்படி இருக்கிறேன்? நீங்க அவங்கள ஜெபிக்க சொல்லி கேட்குறீங்க, அவங்களுக்காக ஜெபிக்க சொல்லி கேட்குறீங்க. ஆனா நான் எப்படி இருக்கிறேன்? நான் உமக்கு உண்மையா இருக்க, பிரியமா இருக்க தான் விரும்புறேன் ஊழிய. எனக்கு ஊழியம் செய்யணுமோ, எனக்குலாம் எந்த நாட்களையும் ஊழியம் செய்யணும், அப்படி செய்யணும், எதுவுமே இல்லை. ஆண்டவர் எனக்காக ஜீவனை கொடுத்து எனக்காக எல்லா வேதனையும் அவர் சுமந்தாரு. அந்த அன்பை மற்றவர்களுக்கு சொல்லணும்னு சொல்லிதான் நான் அந்த ஊழியம் செய்யறேன், சுவிசேஷம் அறிவிக்கிறேன். யார் வந்தாலும் ஆண்டவரை குறித்து சொல்கிறேன். என்ன காரணம்? தேவன் தன் சிந்தின ரத்தத்திற்கு ஈடே கிடையாது. அந்த ரத்தம் வீணாய் போயிடக்கூடாதுக்காக தான் நம்ம ஊழியம் செய்யணும், ஊழியம் செய்யணும், ஊழியம் செய்கிறேன். அந்த கிருபையாய் கொடுத்தது. நீங்க ஞானமாய் பேசணும், நீதியாய் பேசணும், உண்மையை பேசணும். உங்களுக்கு ஒரு கெடுதல் வரக்கூடாது, நீங்க உங்களுடைய பேர் கெட்டு போயிடக்கூடாதுக்காக நீதிமானுடைய நியாயத்தை புரட்டுகிறவனுக்கு ஐயோன்னு இருக்குது. அவனுடைய நிலைமை பரிதவிக்கப்பட்டிருக்குன்னு இருக்குது. அதனால ஜாக்கிரதையா இருங்க. நீதிமானுடைய நியாயத்தை மாத்திரம் புரட்டிடாதீங்க. நீங்க ஊழியம் செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம். கர்த்தருக்கு பயந்து செய்யுங்க, ஆண்டவரோடு சேர்ந்து வாழுங்க. ஆண்டவருக்கு எதெல்லாம் பிரியமென்று பார்த்து செய்யுங்க. ஏன்னா ஒரு நாள் நியாயத்துல ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துவார். நீங்க எப்படி நியாயம் தீர்க்கிறீங்களோ அதே போல ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 2வது அதிகாரத்துல இருக்கிறது. நீ ஆகடியும் பண்ணியது போல நானும் ஆகடியும் பண்ணுவேன்னு இருக்குது. அதனால ஜாக்கிரதையா இருங்க. நீங்க என்ன தீமையானாலும் செய்யலாம் அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது. உண்மையா நம்ம இருக்கும் பொழுது ஆண்டவரே நமக்கு இரக்கம் பாராட்டுவார். உண்மையா இருக்கும் பொழுது ஆண்டவரே நமக்கு வழிகளை திறந்து கொடுப்பார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. சில மனிதர்கள் நீங்க உண்மையா இருக்கிற, நான் உண்மையா இருந்ததுனாலதான் நான் இவ்வளவு வேதனை அனுபவிக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய நாட்கள் வேதனை கண்ணீரின் நாட்கள் முடிய போது உங்களை ஆண்டவர் உயர்த்தி நிறுத்த போகிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய உண்மைக்கு தக்க, உங்களுடைய நீதிக்கு தக்க நீங்க பரிசுத்தவான்களுக்கு செய்த நன்மையின் நிமித்தம் உங்களுக்கு வந்து தீமை வந்தது நிமித்தம் நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க. ஆனாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு நன்மை செய்யும் நாட்கள் வந்து விட்டது, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் நேரம் வந்து விட்டது, நீ சோர்ந்து போகாத, மனம் நொந்து போகாதன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. நாம் ஜெபிப்போமா? நாம் முதல்ல உண்மையா இருக்கணும், மற்றவர்களுக்கு உண்மையை கற்றுக் கொடுக்கணும், ஞானமாய் பேசணும். இதற்காக நாம் ஜெபிப்போமா? தேவரீர் எங்களை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என்று பக்தன் சொன்னது போல, தெய்வமே இந்த நாள்களில் எங்களை காண செய்த தெய்வம் ஆண்டவரே, இதுவரை எங்களை நடத்தி கொண்டு வந்த தெய்வம் நீங்களே தான், நீங்க தான் ஏசப்பா. தெய்வமே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. எங்களுடைய வாய் உண்மையும் உத்தமத்தையும் தான் பேசணும், ஞானமாய் யாரிடத்திலும் பேசணும், உத்தமமாய் பேசணும், உண்மையாய் வாழணும், உமக்கு பிரியமாய் வாழ்ந்து உடைய ராஜ்யத்துக்கு வந்து சேரணும் ஆண்டவரே. உடைய ராஜ்யத்தை காண்பதே எங்களுக்கு பெரிய ஆவல் ஆண்டவரே. நீரே எங்கள் தெய்வம் ஏசப்பா. உமக்காக.
பிரியமாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அனுக்கிரகம் செய்யுங்க. வாழ்ந்திருக்க உதவி செய்யுங்க. சுகித்திருக்க உதவி செய்யுங்க. பிள்ளையுடைய நிலைமைகளை மாற்றுங்க. யார் யார் வேதனையோடு துக்கத்தோடு நான் உண்மையாயிருந்தேன், ஆனாலும் எனக்கு கிடைத்தது வேதனையும் தீங்கும் தான் சொல்லி மனம் நொந்து போல யோபுவை போல வேதனைப்பட்டிருக்கிறாரோ, அவர் யோபு ஒரு நாள் சொன்ன அந்நிய கண்கள் அல்ல என் சொந்த கண்களை தெய்வத்தை பார்க்கும் என்று சொன்னது போல இந்த பிள்ளைகள் எத்தனை நாட்கள் காத்திருக்கிறாங்க, அந்த நாட்களுக்கு ஈடாய் தெய்வமே அற்புதம் செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தடைகளை நிர்மூலமாக்குவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். காரியங்களை வாய்க்க செய்வீராக என்று சொல்லுகிறேன். தடைகள் உடைந்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவே, உடைய தெய்வீக திருநாமத்தில் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் அங்கலாய்த்து இருக்கிறாங்கல்ல, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தீமை செய்துவிட்டு தீமை செய்த மனிதன் முன்பு தலை குனிந்து நிற்கிற நாட்கள் ஒழிந்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, சகாயம் செய்யுங்க, நன்மை நான் முடிசூட்டுங்க. இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் எடுத்து சொல்லி ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. உண்மையா இருங்க, கர்த்தருக்கு பிரியமாய் நடங்க. நீங்க உண்மை நிமித்தம் நீதி நிமித்தம் நீங்க துன்பப்பட்டா நீங்க பாக்கியவானா இருப்பீங்க. பரலோகத்திலும் பாக்கியவானா இருப்பீங்க, பூமியில நீங்க பாக்கியவானா தான் இருப்பீங்க. ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். God bless you.